71 வயது இளைஞன் நடிகர் சரத்குமாரின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்து வருபவர்களில் ஒருவர் தான் சரத்குமார். இவர் தனது திரை வாழ்க்கையில இதுவரை 150 படத்திற்கு மேல் வந்து நடித்திருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டாமை, சூரிய வம்சம், நட்புக்காக, ஐயா, சமுத்திரம் என பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை வந்து கொடுத்திருக்கிறார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழிகளையும் நடித்திருக்கிறாருன்னே சொல்லலாம். மேலும் தயாரிப்பாளராக வந்து 10க்கும் மேற்பட்ட படங்களை வந்து சரத்குமார் எடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி தலைமகன் எனும் படத்தை வந்து இயக்கியுள்ளார். அதாவது பார்த்தீங்கன்னா நடிகர் சரத்குமார் என்று தனது 71வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். 71 வயதானாலும் 25 வயது இளைஞரை போலவே தனது உடலை வந்து பிட்டாக வைத்திருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா ரூபாய் 35 கோடி முதல் ரூபாய் 40 கோடி இருக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு திரைப்படத்தில் நடிக்க ரூபாய் 3 கோடி வரை சம்பளமாக வாங்கி வருகிறாராம்.